Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலரில் ஒரு bolero தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன, வண்டி எந்த ப்ரைஸ் கொடுக்க போகிறோம், என்ன மாதிரிலாம் இருக்குது, இன்டீரியர்லாம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன வண்டி இதாங்க, ஒரு bolero. ஸோ ஒரு நல்ல பெரிய வண்டிங்க, ஒரு 7 சீட்டர் வண்டி. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. சரிங்களா, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் 4 tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ ஒரு பியூர் ஒயிட் கலருங்க, சூப்பராக இருக்குது வண்டி. ஸோ பாடி லைனும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சிலாம் கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ZXL வேரியண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. வண்டி ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். வாங்க உள்ளுக்குள்ளே இன்டீரியர் போய் இன்டீரியர் எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்றத லைவாக பார்ப்போம். 1,63,051 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு வண்டி. சரிங்களா, இது ஒரிஜினல் கிலோமீட்டரு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பொறுத்தளவுக்கு சூப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட டேஷ்போர்டோட கண்டிஷன் இதுதான். இது வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்கள். ஸோ வண்டியில் ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. செட்டு ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அப்பல்சர் அப்படியே பாருங்கள். ஸோ சீட் கவரோட லைவ் கண்டிஷன், ஃப்ளோர் மேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ எந்த வேலையுமே இல்லைங்க. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஓட்டுறது மட்டும்தான் வேலையே. ஸோ வண்டியில் ஏசியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் எல்லாமே சென்டரில் வந்துடும் பொலேரோவில். ஸோ எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க வண்டி. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓட்டுறது மட்டும்தான் உங்கள் வேலையே. இப்போ வண்டியோட சென்ட்ரு சீட்டோட கண்டிஷன் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரியர் சீட் இருக்குது. பேபி சீட் 2 சீட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, அதையும் பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. வண்டியோட லோ ப்ரைஸ் தான் கேட்குறாங்க. வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியோட இன்ஜின் எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்கணும்ல. ஸோ அதை பற்றி நான் கேட்டு வந்துருவோம். இப்போ வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேனட் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஸோ bolero பொறுத்தளவுக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ வண்டியோட இன்ஜின் சவுண்டை நீங்கள் லைவாக கேட்கணும்ல, கேளுங்க.
வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் அண்ட் நாலு tyre condition, engine room, engine sound எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நான் காமிச்சிட்டேன். இதோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்ப சொல்கிறேங்க. Bolero ZXL model and பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷனும் சரி, பாடி அவுட்லுக்கும் சரி, சூப்பராகவே இருக்குது. வண்டியோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இவங்களை காண்டாக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியும், இந்த இடத்துல தெரியும். அதுதான் அவங்களோட நம்பர். ஸோ உங்களுக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டிக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அட்வான்ஸ் போட போகிறதுனால அவர்கிட்ட நீங்கள் மற்றதெல்லாம் பேசிக்கோங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மெக்கானிக் விட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி அதோட என் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்லா நல்ல வண்டியெல்லாம் பார்க்கணும், வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. லவ் you guys. அடுத்த போகிற வீடியோலாம் பார்க்கலாம்.